அனைவருக்கும் வணக்கம் பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும் விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் அதிர்ஷ்டம் அப்படின்றது டக்குன்னு வராது நம்ம செய்யற செயல்லையும் நம்மளோட வழிபாட்டுலையும் தான் இருக்கு பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிக்கிறது நல்லது தண்ணியில கொஞ்சமா ஒரு சிட்டிகை மஞ்சள் கலந்து தண்ணிய வாசல்ல தெளிச்சு போடுறது நல்லது கிச்சனா எப்பயுமே நீட்டா வச்சுக்கணும் வீடு சுத்தமா இருக்கணும் வீட்டுல செடிகள் வளர்க்கறது ரொம்பவே நல்லது செடிகள்லயும் முக்கியமா துளசி செடி மருதானி செடி வெற்றிலை செடி மணி பிளான்ட் இதெல்லாம் வைக்கிறது ரொம்பவே நல்லது துளசி பூஜை பண்ணுறது ரொம்பவே விசேஷம் காலையிலையும் மாலையிலயும் விளக்கேத்தி வழிபடுறது ரொம்ப நல்லது காலையில் ஏற்ற முடியல அப்படின்னாலும் மாலை ஆறு மணிக்கு கட்டாயம் நம்ம ஏற்றிடணும் கையில் மருதாணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது மருதாணியில மகாலட்சுமி வாசம் செய்யறதுனால கையில் பெண்கள் மருதாணி வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு தாம்பளம் அப்படின்றது கட்டாயம் கொடுக்கணும் பிளவுஸ் வீட்டோட வித்தலா பாக்கு பூ வச்சு கொடுக்கணும் இன்கேஸ் அதெல்லாம் கொடுக்க முடியல அப்படின்னாலும் வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கட்டாயம் குங்குமம் கொடுக்கணும் நன்றி